நம பார்வதீபதையே ஹர மகாதேவா. ஞானமே வடிவாகிய ஞானமான நடராச பெருமான் திருவருளையும் சித்தாந்த சைவத்தின் ஆதி பரமாச்சாரியார் ஸ்ரீ மெய்கண்ட தேசிக உத்தமருடைய குருவருளையும் திருக்கயிலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ இருபத்தி நான்காவது குருமகா சன்னிதானம் அவருடைய குருவருளையும் அடியேன் முதற்கண் முக்கரணங்களால் வணங்குகிறேன். ஆணவம். இந்த ஆணவத்தை பற்றி சொல்லும்போது யாராவது ஒருத்தர்கிட்ட போய் உங்களுக்கு ரொம்ப ஆணவம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அவருக்கு பயங்கரமாக கோபம் வந்துடும். யாருமே தன்னிடம் ஆணவம் இருக்கிறத ஒத்துக்கவே மாட்டாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக உலகியலில் நம்ம என்ன நினச்சிக்கிறோம், ஆணவம் என்பது திமிர்த்தனம், அகங்காரம், அதாவது ஆங்கிலத்தில் சொல்லப்போனால் ஈகோ. இன்றைக்கி இந்த ஈகோங்கிற ஒன்றுனால தான் சரியான புரிதல் இல்லாமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் மனஸ்தாபம் ஏற்பட்டு உலகத்தில் நிறைய சண்டைகள் நடக்குது. அப்போது இந்த ஆணவத்தை சைவ சித்தாந்தம் எப்படி சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா, ஆணவம் அறியாமை அப்படின்னு உண்மை விளக்கத்தில் மனவாசகம் கடந்தார் நமக்கு அருளி செய்திருக்கிறார். இப்போ ஆணவம் என்பது அறியாமை, அது திமிர்த்தனம், ஈகோ இல்லை, இக்னரன்ஸ். இந்த ஆணவத்தை சைவ சித்தாந்தம் மூன்று பொருள்களிலே வைத்து சொல்கிறது. அதாவது நிரந்தரமாக இருக்கக்கூடிய நித்திய பொருட்கள்னு சொல்லக்கூடிய பதி, பசு, பாசம். இதில் பதி என்பது இறை, பசு என்பது உயிர், பாசம் என்பது தழை. இந்த பாசத்தில் ஆணவம், கன்மம், மாயை என்ற மூன்றும் வருது. இப்போ இறைவனும் உயிரும் அறிவு பொருட்கள், அதாவது சித்து பொருட்கள். இந்த பாசம் என்று சொல்லக்கூடிய ஆணவம், கன்மம், மாயை ஜட பொருட்கள். ஏன்னா இனத்தோடு தானே சேரணும், சித்து பொருள் சித்து பொருளோடு தானே சேரணும். ஆனால் உயிர் வந்து ஆணவம், கன்மம், மாயையோடு இருக்குது. அது ஏன் அப்படின்னா, இறைவனாகிய பதிப்பொருளை உயிர்கள் சென்று சேராமல் இந்த அறியாமையாகிய பாசம் தடுக்கிறது. அதாவது குறிப்பாக ஆணவ மலம் தடுக்கிறது. ஆணவத்தை நீக்குவதற்காக, உயிரிடம் இருக்கக்கூடிய அந்த அறியாமையை போக்குவதற்காக இறைவன் மாயை கன்மம் என்னும் இரண்டு மலங்களையும் நமக்கு கொடுக்கிறாரு என்பதையெல்லாம் சைவ சித்தாந்தம் சாத்திரங்களின் மூலமாகவும் தோத்திரங்களின் மூலமாகவும் நமக்கு ரொம்ப தெளிவாக சொல்லுது. இன்னும் சொல்லப்போனால் உலகத்தில் எந்த சமயமும் இந்த ஆணவம் என்ற ஒன்றை ஏற்றுக்கொள்வதும் இல்லை, அதை பற்றி பேசுவதும் இல்லை. அந்த ஆணவத்தினுடைய குணங்களாக நாம் சொல்லக்கூடியதெல்லாம் மாயையின் மேல் ஏற்றி சொல்கிறாங்க. அது ஒரு நழுவலாகவோ இல்லைன்னா மழுப்பலான பதிலாகவோ தான் இருக்கு. இப்போ இந்த ஆணவங்கிறது எல்லாத்தையும் இருக்குன்னு சொல்றீங்க, ஆனால் அதை எங்களால் அறிந்து கொள்ள முடியலையே அப்படின்னா அதுக்கு காரணம் என்ன? இப்போது ஒரு இருட்டான அறைக்குள்ளே நம்ம போகிறோம்னு வச்சுக்கோங்க, அங்கே இருக்கக்கூடிய பொருளெல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரியாது. ஆனால் இருட்டுன்னு ஒன்று இருக்குன்னு தெரியும். அதுபோல் இந்த ஆணவம் எப்படிப்பட்டதான், அங்கேயாவது இருட்டுன்னு ஒன்று இருக்குன்னு தெரியும், பொருள் தான் கண்ணுக்கு தெரியாது. இந்த ஆணவம் பொருளையும் காட்டாது, இருட்டாகிய தன்னையும் காட்டாது அப்படிங்கிறத ஒரு பொருளும் காட்டாது இருள் உருவம் காட்டும், இரு பொருளும் காட்டாது இது. அதாவது எந்த பொருளையும் காட்டாம இருட்டு மறைச்சிருக்கும், ஆனால் இருட்டா இருக்குங்கிறதாவது நமக்கு தெரியும். ஆனால் அந்த ரெண்டையுமே காட்டாது, தன்னையும் காட்டாது, பிற பொருட்களையும் காட்டாது, அதாவது இறைவனையும் காட்டாது இந்த ஆணவம் அப்படின்னு உமாபதி சிவம் நமக்கு திருவருட்பயனில் அருள் செய்திருக்கிறார். அப்போ இந்த ஆணவம்னு ஒன்று நம்மகிட்ட இருக்கு அப்படிங்கிறத ஒத்துக்கிறதுக்கு என்னதான் சாட்சி அப்படின்னா, இறைவன் குருவடிவம் தாங்கி வந்து நமக்கு உணர்த்தினாலொழிய நம்மால் அதை உணர்ந்து கொள்ள முடியாது. இந்த ஆணவ மலத்துக்குன்னு ஒரு எட்டு குணங்கள் சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கு. அது என்னென்னு பார்ப்போம். முதல் குணம், தனக்கு தெரிந்த ஒன்றையே சாதித்தல், தனக்கு தெரியாத விஷயங்கள் உலகில் நிரம்ப உள்ளன என்பதை ஒத்துக்கொள்ள மறுத்தல். ரெண்டாவது, தான் சொல்வதை பிறர் கேட்க வேண்டும் என்ற விருப்பம், பிறர் சொல்வதை கேட்பதில் விருப்பமின்மை. மூன்றாவது, எதற்கெடுத்தாலும் கோபப்படுதல். நான்காவது, தன்னிடம் இல்லாத பொருள்களின் மேல் ஆசைப்படுதல். அஞ்சாவது, கொலை செய்தல், கொன்றதை தின்றல். ஆறாவது, எப்போதும் கவலைப்பட்டு வருந்துதல். ஏழாவது, நான் என்ற அகங்காரமும் எனது என்ற முனைப்பும் தலைக்கேறி நிற்றல். எட்டாவது, தன் குற்றம் உணர்ந்து கொள்ள முடியாமல் பிறர் குற்றத்தை சொல்லி நகையாடுதல், அதாவது மற்றவங்களை கேலி பண்ணுதல். இதில் இந்த எட்டு குணங்களில் இதை பற்றி நான் ஒருத்தர் சொல்லும்போது அவர் என்கிட்ட சொன்னார், மற்ற குணங்கள்லாம் கூட இருக்கிற மாதிரி ஒத்துக்கலாம், ஆனால் நான் யாரையும் கொலை செய்யலை சாமி அப்படின்னார். இப்போது இதில் கொலை செய்தல், கொன்றதை தின்றல் அந்த அஞ்சாவது குணத்தை பார்க்கும்போது, கொலை செய்தல்னா ஒரு உயிரை கொலை செய்தல் மட்டும் கொலை இல்லை, கத்தி எடுத்து ஒருத்தர் குத்தி தான் கொலை பண்ணணும்னு இல்லை, ஒருவருடைய உணர்வை கொலை செய்து அவர் வருத்தப்படும்படியாக செய்தாலும் அதுவும் ஒரு கொலை தான். ஒருத்தரை காயப்படுத்தி அவர்களுடைய உணர்வை கொன்று அதன் மூலமாக அவங்க துன்பப்படுறதை பார்த்து நம்ம ரசித்தோம், சந்தோஷப்பட்டோம் அப்படின்னா அதனுடைய பலனை அனுபவித்தல், கொலை செய்தல், கொன்றதை தின்றல். அப்போது இந்த எட்டு குணங்களும் நம்ம எல்லாருக்கிட்டையுமே இருக்குது. இதில் எவ்வளவு இருக்குது, எந்த அளவு இருக்குது அப்படிங்கிறதுல தான் வேறுபாடு இருக்குமே ஒழிய, இந்த எட்டு குணமாகிய ஆணவத்தின் குணங்கள் நம்ம எல்லாருக்கிட்டையுமே இருக்குது. இந்த ஆணவம் முக்தி நிலையில கூட அது அடங்கி தன் வலி கெட்டு இருக்கும் அப்படின்னு தான் சைவ சித்தாந்தம் நமக்கு தெரிவிக்கிறது. இது குருநாதருடைய உபதேசத்தை கேட்டு அதை சிந்தித்து அதை கடைபிடிப்பதன் மூலமாக நம்ம இறைவன் திருவடியை அடையும் போது இந்த ஆணவ மலத்தினுடைய பிடியிலிருந்து நாம் விடுபட முடியும். அதனால இந்த ஆணவ மலம் என்ற ஒன்றை போக்குவதற்காகத்தான் நம்மை இறைவன் இந்த உலகத்திலேயே அனுப்பிச்சு வச்சிருக்காரு. நமக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் இந்த ஆணவ மலம் ஒன்ற ஒன்று நம்மை விட்டு நீங்கி இறைவன் திருவடியை அடைவதற்காகவே நடைபெறுகிறது. சிவா திருச்சிற்றம்பலம். நம்ம பார்வதீபதையே ஹர ஹர மகாதேவா.